உயர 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 ஆமென் விடுதலையாக்கப்பட்டு கொண்டே இருப்போம். ஹல்லேலூயா. அவர் எழுந்தருளினால் போதும். தேசத்தின் நிலை நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் தேசம் சமாதானமாய் போகும் என்று பார்த்தா, ஆமென், ஒவ்வொரு நாளும் நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ஹல்லேலூயா துன்மார்க்கர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஒரு பக்கம் துன்மார்க்கர்கள் பெருக பெருக இன்னொரு பக்கம் நீதிமான்கள் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே ஆண்டவரே துன்மார்க்கன் ஒழியணும், நீதிமான்கள் பெருகணும். ஆண்டவரே நீர் எழுந்தருளினால் அவைகள் சாத்தியமாகும். சபைகள் அப்படி எழும்பட்டும் என்று சொல்லுகிறவர்கள் ரெண்டு கரங்களை உயர்த்தி எழுந்தருளும் தேவா எழுந்தருளும், எழுந்தருளும் தேவா எழுந்தருளும், மனுஷர் சபை மேற்கொள்ளாதிருக்க எழுந்தருளும், சத்துரு சபையை எழுந்தருளும், மனுஷ சபையை. ஹல்லேலூயா. இயேசுவே எழுந்தருளும், சபை கொத்தாசையாக இப்போ ஆமே சபை உமக்குள்ளே எழுந்தருளும் சபை ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் தேவன் எழுந்தருளும். எல்லாரும் சேர்ந்து சத்தம் உயர்த்தி எழுந்தருளும், எழுந்தருளும் தேவா எழுந்தருளும். பாடுங்கள், எழுந்தருளும் தேவா. இந்த ஒரு வார்த்தையை சத்தமா எழுந்தருளும், எழுந்தருளும் தேவா எங்கள் தேசத்திலே நீர் எழுந்தருளும் போது, நீர் எழுந்தருளும் போது பகைஞர் எல்லாம் சிதறுண்டு ஓடுவார். நீதிமான்களோ உமக்குள் மகிழ்ந்து பாடி துதிப்பார்கள். நீர் எழுந்தருளும் போது பகைஞர் எல்லாம் சிதறுண்டு ஓடுவார். நீதிமான்களோ உமக்குள் மகிழ்ந்து. கரங்களை உயர்த்தி தேவரீர் எழுந்தருளி, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். தேவரீர் எழுந்தருளி.